எல்லாருக்கும் நமஸ்காரம். Namba Aathu Periyava யூடியூப் சேனல் மூலமா இன்னைக்கு ஒரு அவசியமான பதிவு, எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய தகவலை தான் பார்க்க போறோம்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
எல்லாருக்கும் நமஸ்காரம். Namba Aathu Periyava யூடியூப் சேனல் மூலமா இன்னைக்கு ஒரு அவசியமான பதிவு, எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய தகவலை தான் பார்க்க போறோம். இந்த மாதிரி அற்புதமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு Namba Aathu Periyava யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கோ. உங்களோட உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கோ. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தகவலில் அஸ்வினியில் ஆரம்பித்து ரேவதி வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய திருக்கோவில்கள், அந்த திருத்தலங்கள் எங்கே இருக்கு அப்படின்ற தகவலை தான் பார்க்க போகிறோம். முதலாவதா அஸ்வினி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் பிறவி மருந்தீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் திருவாரூரிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் திருத்துறைப்பூண்டி, அங்கிருந்து மேலும் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. அஸ்வினி நட்சத்திரம் பிறவி மருந்தீஸ்வரர் ஆலயம். இரண்டாவதா பரணி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய திருத்தலம் அக்னீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் நல்லாடை என்ற ஊரில் இருக்கு. மயிலாடுதுறையில் இருந்து நெடுங்காடு வழியா காரைக்கால் செல்லும் வழியில் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருத்தலம் அமைஞ்சிருக்கு. பரணி நட்சத்திரம் அக்னீஸ்வரர் திருக்கோவில். அடுத்ததா கார்த்திகை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் காத்திர சுந்தரேஸ்வரர் திருக்கோவில். மயிலாடுதுறையிலிருந்து பூம்புகார் செல்லும் வழியில் எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. கார்த்திகை நட்சத்திரம் காத்திர சுந்தரேஸ்வரர் திருக்கோவில். அடுத்ததா ரோகிணி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவா வழிபட வேண்டிய திருத்தலம் பாண்டவதூத பெருமாள் திருக்கோவில். இந்த ஆலயம் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில் எதிரில் உள்ள சாலையில் அமைஞ்சிருக்கு. ரோகிணி நட்சத்திரம் பாண்டவதூத பெருமாள் திருக்கோவில். ஐந்தாவதா மிருகசீரிஷம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆதிநாராயண பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். தஞ்சாவூரிலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் முகுந்தனூர் என்ற ஊர் உள்ளது. இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரம் ஆதிநாராயண பெருமாள் திருக்கோவில். அடுத்ததா திருவாதிரை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அபய வரதேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். இந்த ஆலயம் அதிராம்பட்டினம் என்ற ஊரில் இருக்கு. தஞ்சாவூரிலிருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பட்டுக்கோட்டைக்கு சென்று அங்கிருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் சென்றால் இந்த ஊரை அடையலாம். திருவாதிரை நட்சத்திரம் அபயவரதேஸ்வரர் ஆலயம்.
அடுத்ததா புனர்பூசம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அதிதீஸ்வரர் திருக்கோவிலை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த கோவில் பழைய வாணியம்பாடியில் அமைந்துள்ளது. வேலூரிலிருந்து கிருஷ்ணகிரி செல்லும் வழியில் அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் வாணியம்பாடி இருக்கு. அங்கிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவு போன பழைய வாணியம்பாடி இருக்கு. புனர்பூச நட்சத்திரம் அதிதீஸ்வரர் திருக்கோவில். அடுத்ததா பூசம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் அக்ஷயபுரீஸ்வரர் திருக்கோவில். பட்டுக்கோட்டையிலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் கிழக்கு கடற்கரை சாலையில் முப்பது கிலோமீட்டர் சென்றால் விளங்குளம் என்ற ஊர் இருக்கு. அங்கிருந்து இரண்டு கிலோமீட்டர் சென்றால் இந்த திருக்கோவிலை அடையலாம். புன பூச நட்சத்திரம் அக்ஷயபுரீஸ்வரர் திருக்கோவில். அடுத்ததா ஆயில்ய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய கோவில் கடற்கடேஸ்வரர் ஆலயம். கும்பகோணத்திலிருந்து சூரியனார் கோவில் செல்லும் சாலையில் பதினோரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு திருவிசநல்லூர். இங்கிருந்து பிரியும் ரோட்ல தான் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் திருந்துதேவன்குடி அப்படின்ற ஊரில் இந்த ஆலயம் இருக்கு. ஆயில்ய நட்சத்திரம் கடற்கடேஸ்வரர் ஆலயம். இதுவரைக்கும் அஸ்வினியில ஆரம்பிச்சு ஆயிலம் நட்சத்திரம் வரைக்கும் தெரிஞ்சுட்டோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்க்கலாம்.